நம்ம இன்னைக்கு காண்ற கனவு தான் நாளைக்கு நம்ம ஃப்யூச்சரை முடிவு பண்ணும். இதோ இங்க இருக்கிறவங்க சாதிச்ச மாதிரி தான் எனக்கும் சாதிக்கணும்னு ஆசை. என்னதான் நான் டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் NEET எக்ஸாமில் கிளியர் பண்ண நல்ல NEET கோச்சிங் சென்டர் தேவை. அப்படியே நான் எதிர்பார்த்த மாதிரி நல்ல இன்ஸ்டியூட் கிடைச்சாலுமே.
இவங்கள மாதிரி பல கனவுகளோட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை சப்போர்ட் பண்ற விதத்துல நம்ம ஃபியூச்சர் விஷன் NEET academy ஃப்ரீயா கிராஷ் கோர்ஸ் கண்டக்ட் பண்றாங்க. அண்ட் இந்த கிராஷ் கோர்ஸ் வரக்கூடிய twenty seventh March two thousand twenty five ஆரம்பமாக போகுது. டென் இயர்ஸ் மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு N C E R T syllabus base பண்ணி டீச் பண்றாங்க. அதோட ஸ்டூடெண்ட்ஸோடைய கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் கிளாஸஸை தனித்தனியாக கண்டக்ட் பண்றாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கான N C E R T syllabus base பண்ண ஸ்டடி மெட்டீரியல்ஸும் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்றாங்க. NEET exam மேல இருக்கக்கூடிய பயத்தை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போக்குற விதத்துல NEET exam பேட்டர்ன்லயே சிக்ஸ்டி பிளஸ் ரெகுலர் எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்றாங்க. லாங் டிஸ்டன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேயே தங்கி படிக்கிறதுக்கான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் இது எல்லாத்துக்கும் மேல இந்த கோர்ஸை நேரடியாகவும் ஆன்லைன்லயும் படிக்க முடியும். லாஸ்ட் இயர் நம்ம ஃபியூச்சர் விஷன் NEET அகாடமியில கிராஷ் கோர்ஸ் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ கவர்மெண்ட் காலேஜ்ல MBBS படிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? தேவையில்லாம யோசிச்சு உங்க டைமை வேஸ்ட் பண்ணாம உடனே நம்ம ஃபியூச்சர் விஷன் NEET அகாடமியில ஜாயின் பண்ணி doctor ஆகணுங்கிற உங்க கனவை நிறைவேற்றிக்கோங்க.